வணக்கம் தோழர்களே, மெக்காவில் சிவபெருமான் சிறை வைக்கப்பட்டுள்ளார் என்றால் நம்ப முடியுமா? இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் இந்த கதை காலத்தின் இருட்டு மூடுபனியில் மறைந்து கிடக்கும் ஓர் மறைக்கப்பட்ட உண்மை. இந்த ரகசியம் உங்கள் மனதை பதற வைக்கும், உங்கள் கண்களில் கண்ணீர் வாரச் செய்யும். இது மகாகாலரான மகேஸ்வரரின் அதீதமான வரலாறு. மெக்காவின் அந்த புனித நிலத்தில் இன்னமும் இருக்கிறார் அந்த சிவபெருமான். ஆனால் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அன்பான பார்வையாளர்களே, வணக்கம். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய நமது கதை தகவல்களால் நிறைந்ததுமாகவும் ஆன்மீக உணர்வை ஊட்டும் விதமாகவும் இருக்கும். ஆனால் இந்த கதையை தொடங்குவதற்கு முன் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோள். வேதங்களில் கூறுவது போல முழுமையடையாமல் விடப்பட்ட ஒரு கதை துக்கத்தையும் பாவத்தையும் ஏற்படுத்தும். எனவே இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்கள். இந்த பூமி இன்று போலில்லாத ஒரு காலத்தைச் சேர்ந்தது. திரேதா யுகம், சூரியன் தங்கமாக ஒளிர்ந்த காலம். மதத்தின் ஒளியால் வானம் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அந்த யுகத்தில் இந்த பூமி ஒரே கலாச்சாரமும் ஒரே ஆன்மீக தத்துவமும் கொண்டதாக இருந்தது. அந்த காலத்தில் அரேபிய நிலம் மணலால் மூடியதல்ல, அது பசுமை நிறைந்த தோட்டங்களால் சூழப்பட்டிருந்தது. பளிச்சென்ற ஆறுகள் ஓடிக்கொண்டிருந்தது. அதன் நடுவே மிக அதிசயமான ஒரு கோயில், மக்கேஸ்வர் மகாதேவ கோயில். ஆம், அதே மெக்கா இன்று மில்லியன் கணக்கான மக்கள் யாத்திரை செய்யும் இடம். ஆனால் அதன் உண்மையான பெயர் மக்கேஸ்வர். இந்த வார்த்தை மோக்ஷம் மற்றும் ஈஸ்வரர் எனும் சமஸ்கிருத சொற்களில் இருந்து வந்தது. மோக்ஷத்தை அளிக்கும் ஈஸ்வரர். பிரபஞ்சம் உருவான போது சிவபெருமான்தான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார். இங்கே ஒரு சுயம்புவா சிவலிங்கத்தை நிறுவினார். அந்த லிங்கத்தின் மகிமையை எப்படி விவரிப்பது? அது வெள்ளை பளிங்கு போல் ஒளிர்ந்தது. இரவில் அது வானத்திலிருந்து பூமியில் இறங்கிய சந்திரனைப் போல தெரிந்தது. மக்கேஸ்வர் நகரம் முழுவதும் அந்த சிவலிங்கத்தின் ஒளியால் பிரகாசித்தது. காலை சூரியனின் முதல் கதிர்கள் அந்த சிவலிங்கத்தின் மேல் விழும்போது அது மகாகலாரே தம் பிரகாசத்தால் பிரபஞ்சத்தையே ஆசீர்வதிப்பது போல தெரிந்தது. அந்த காலத்தில் மக்கேஸ்வர் கோயிலின் மகிமை மூன்று உலகங்களிலும் பரவியிருந்தது. மனிதர்கள் மட்டுமல்ல, தேவர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள் என பல தெய்வீக ராச்சியங்களின் உயிர்களும் இங்கு வந்தனர். இந்திரன் முக்கிய முடிவெடுக்கும் முன் இங்கு வந்து மகாதேவரிடம் பிரார்த்தனை செய்வார். பிரம்மா பிரபஞ்சத்தின் படைப்பில் சந்தேகம் ஏற்பட்டால் இங்கு வந்து சிவன் மற்றும் பார்வதியிடம் வழிகாட்டுதலைப் பெறுவார். முக்கியமாக ஒவ்வொரு முழு நிலவு இரவிலும் ஆதிசக்தி பார்வதி தேவியே இங்கு வருவாள். அவளுடைய காலடிச் சத்தத்தால் மக்கேஸ்வர் நகரம் முழுவதும் இனிமையுடன் ஒலிக்கும். வெள்ளி போன்ற ஆடைகள், சந்தனத் திலகம், கையில் ருத்ராட்ச ஜெபமாலை. அவள் சிவபெருமானை வலம் வந்து கோயிலை முழுமையாக ஆனந்த இசையால் நிரப்புவாள். அந்த காலத்தில் அரேபியாவின் மக்கள் யார் தெரியுமா? அவர்கள் சிவபக்தர்கள். அவர்கள் பேசும் மொழியில் சமஸ்கிருத வார்த்தைகள் கலந்திருந்தன.
அவர்கள் அல்லாஹ் என்று கூறினார்கள். அது அலக் நிரஞ்சன் என்று சமயங்களில் சொல்லப்படும் இந்தச் சொல் கண்ணுக்குத் தெரியாதவன் எனும் அர்த்தமுடையது. அவர்கள் நாளில் ஐந்து முறை வழிபாடு செய்தனர். காலை சூரியோதயத்தில், மதியத்தில், மாலையில், சூரிய அஸ்தமனத்தில், இரவிலும் நள்ளிரவிலும். இந்த வழிபாட்டு முறையை இன்றும் உலகில் நாம் காணக்கூடியது. அந்தக் காலத்து பெண்கள் நெற்றியில் திலகம் பூசுவார்கள், கழுத்தில் ருத்ராட்சம் அணிவார்கள். ஆண்கள் மெட்டி போல முடியை வைத்திருப்பார்கள், சாம்பலை பூசிக்கொள்வார்கள். மிக முக்கியமாக அனைவரும் ஒவ்வொரு நாளும் மக்கேஸ்வர் மகாதேவரை தரிசிக்க செல்வார்கள். ஆஹா, அது எவ்வளவு அழகான காலம்! தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் இந்த நான்கு புருஷார்த்தங்களும் சமநிலையில் நிலவியது. மதத்தின் பேரில் சண்டையில்லை, பகைமையில்லை. அனைவரும் ஒரே கடவுளின் பிள்ளைகள் போல வாழ்ந்தனர். ஒரே ஒருவரையே வணங்கினார்கள். ஆனால் காலச்சக்கரம் எங்கு நின்றது? துவாபர யுகம் முடிவடைந்து மதத்தின் ஒளி மெதுவாக மறைந்து கலியுகத்தின் இருள் பூமியில் நிழலாக விழத் தொடங்கியது. அறியாமையின் இருள் மக்களின் மனதை ஆட்கொள்ளத் தொடங்கியது. மக்கேஸ்வர் நகரத்திலும் மாறுதல்கள் ஏற்பட ஆரம்பித்தன. முன்பு அன்புடன் சிவனை வழிபட்ட மக்கள் இப்போது சடங்குகளின் உண்மையான அர்த்தங்களை மறந்து வெளிப்புறக் காரியங்களில் மட்டும் சிக்கிக் கொண்டனர். பின்னர் வந்தது அந்த இருண்ட இரவு. கலியுகத்தின் செல்வாக்கால் பாதிக்கப்பட்ட சிலருக்கு ஒரு மோசமான எண்ணம் தோன்றியது. இந்த தெய்வீக சிவலிங்கத்தை மறைத்துவிட்டால் அதன் சக்தியை நாம் மட்டுமே கையாண்டு விடலாம் என்று. ஐயோ, மனிதர்களின் அவிவேகம்! மகாகாலரை சிறையிட முடியாது என்பதையும் சிவன் எங்கும் நிறைந்தவர் என்பதையும் அவர்கள் மறந்துவிட்டார்கள். இப்போது அந்த இரவின் நிகழ்வை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இன்றும் என் இதயம் பதறும்படி அந்த காட்சி நினைவில் உள்ளது. அமாவாசையின் இருட்டான இரவு, நட்சத்திரங்களே மறைந்திருந்தன போல பயங்கரமாய் காற்று நின்று போனது. இயற்கையே மூச்சைப் பிடித்ததைப் போல அமைதியாக இருந்தது. மக்கேஸ்வர் கோவிலின் உள்ளே சிவலிங்கம் அதன் தெய்வீக ஒளியில் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த இரவு யாரும் தரிசனத்திற்கு வரவில்லை. ஏனெனில் சில சுயநலவாதிகள் ஒரு மோசமான சதித்திட்டத்தை தீட்டியிருந்தனர். அவர்கள் ரகசியமாக கோவிலுக்குள் நுழைந்தனர். அவர்கள் கைகளில் பெரிய கருப்புக் கற்கள். அவர்கள் அந்த தெய்வீக சிவலிங்கத்தைச் சுற்றி ஒரு கருமையான அறையை உருவாக்கத் தொடங்கினர். முதல் கல்லை சிவலிங்கத்தின் முன் வைத்தபோது பூமி நடுங்கியது. இரண்டாம் கல் இடப்பட்டபோது மேகங்கள் இடித்தன. மூன்றாம் கல் இடப்பட்டபோது தெய்வங்கள் கண்ணீருடன் மழையாகப் பொழிந்தன. ஆனால் அந்த அறியாமைச் சிக்கிய மனிதர்கள் இது எல்லாம் இயற்கையாக இருக்கலாம் என்று எண்ணினர். தங்கள் செயல்களைத் தொடர்ந்தனர். இறுதியில் அவர்கள் சிவலிங்கத்தை முழுவதுமாக மறைத்துவிட்டார்கள். அந்த நேரத்தில் வானத்திலிருந்து ஒரு தெய்வீக குரல் எழுந்தது.
முட்டாள்களே, நீங்கள் செய்ததன் விளைவுகளை நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகள், அவர்களின் பிள்ளைகள் பல தலைமுறைகள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். நான் இங்கிருந்து எங்கும் போகவில்லை. ஆனால் நீங்கள் என்னை விட்டு விலகிவிட்டீர்கள். அந்த குரலின் எதிரொலி மக்கேஸ்வர் நகரத்தை முழுவதுமாக அதிர வைத்தது. ஆனால் அந்த மனக்குருடர்களும் அந்த தெய்வீக எச்சரிக்கையையும் புறக்கணித்து விட்டார்கள். அந்த இரவின் வலியை, அந்த நேரத்தின் மௌனக் கண்ணீரை எப்படி சொல்வது? மூட நம்பிக்கையால் இறை ஒளியை மறைக்கும் மனிதர்கள் அவர்கள் உணராமல் செய்த பாவத்திற்கான விலை இன்னும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சிவபெருமான் சிறையில் அடைக்கப்பட்ட நேரத்தில் மகாகாலரே கண்ணீர் விட்டார். அந்த கண்ணீர் அந்த சதிகாரர்களின் கற்கள் மீது விழுந்தது. அந்த நேரத்தில் வெண்மையான கற்கள் கண்ணீரால் கருமையாக மாறின. இன்றும் அந்த கருங்கல் அங்கேயே உள்ளது. அது சிவபெருமான் அனுபவித்த வலியின் நிலையான அடையாளம். மகாதேவியின் இதயம் கருணையால் நிரம்பியதுதான். இது கலியுகத்தின் விளைவு என்பதை அவர் நன்கு புரிந்திருந்தார். அவர் தெரிந்து கொண்டிருந்தார் அவரது பக்தர்கள் இதை தவிர்க்க முடியாத அறியாமையால் செய்கிறார்கள் என்பதை. அதனால்தான் அவர் அவர்களை கோபப்பட்டு சபிக்கவில்லை, மாறாக கருணையைக் காட்டினார். நான் இங்கிருந்து சென்றுவிட்டால் அவர்கள் அனைவரும் அனாதையாய் போய்விடுவார்கள் என்று அவர் எண்ணினார். அதனால் அவர் இன்னும் அங்கேயே இருக்கிறார். சிறையில் அல்ல, தன் குழந்தைகள் உண்மை உணர்வுடன் திரும்ப வர ஒரு நாள் காத்துக் கொண்டிருக்கிறார். அப்போது அன்னை பார்வதி அவர் காதலன் சிறையில் அடைக்கப்பட்டதை அறிந்ததும் ஆதிசக்தியின் இதயம் முற்றிலும் உடைந்தது. அவள் கண்ணீர் விட்டு சொன்னாள், நாதா, நீங்கள் சொன்னீர்கள் என் பக்தர்கள் என்னை நேசிக்கிறார்கள். அப்போ இப்போது என்ன நடந்தது? ஏன் அவர்கள் உங்களை மறைத்தார்கள்? மகாதேவன் மிகவும் அமைதியாக பதிலளித்தார். கௌரி, இது கலியுகத்தின் விளைவு. என் பக்தர்கள் அறியாமையால் இதை செய்கிறார்கள். நான் அவர்களிடம் கோபப்படமாட்டேன். ஆனால் அவர்களுக்காக காத்திருப்பேன். ஆனால் அவளின் வலி குறையவில்லை. அவள் மீண்டும் கேட்டாள், அப்போ நான் உங்களை இப்போது பார்க்க முடியாதா? மகாதேவ் மெதுவாக சிரித்தார். அவர் சொன்னார், நீ என்னை ஒவ்வொரு நாளும் என் அன்பின் வழியே காண்பாய். ஆனால் இப்போது அது வெளிப்படையாக இல்லை, அது ரகசியமாக இருக்கும். யாராவது உண்மையான இதயத்துடன் என்னை நினைத்தால் நான் அவர்களிடம் தோன்றுவேன். அதன்பின் அன்னை பார்வதி இன்றும் அந்த இடத்தில் ரகசியமாக வருகின்றாள். இன்றைக்கே கூட யாராவது அங்கு உண்மையான சுத்தமான இதயத்துடன் பிரார்த்தனை செய்தால் ஆதிசக்தியின் நிழல் உணரப்படுகிறது. காலம் சென்றது. சிவலிங்கத்தை மறைத்தவர்களும் இறந்துவிட்டனர். அவர்களின் சந்ததியினர் அங்கு உண்மையில் என்ன மறைந்திருக்கிறது என்பதை மறந்துவிட்டனர். அந்த இடம் வெறும் ஒரு புனிதக் கல் எனவே மட்டும் விளக்கப்பட்டது. அதன் காரணம் மட்டும் மறைக்கப்பட்டது. அந்தக் கல் ஏன் கருப்பாக உள்ளது? அதற்குள் ஏதோ தெய்வீகம் உறைந்திருக்கிறதா? இது அனைத்தும் பேசப்படவில்லை. கலியுகத்தின் செல்வாக்கு அதிகரிக்கத் தொடங்கியதும் மக்கேஸ்வர் என்ற பெயர் மெதுவாக மக்கா என மாறிவிட்டது. ஒரு புதிய மொழி உருவானது. ஆனால் சில விஷயங்கள் மட்டும் இன்னும் அதே போலவே உள்ளன. அங்கு செல்லும் மக்கள் இன்றும் அதே வழியில் பரிக்கிரமா செய்கிறார்கள்.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் சிவபக்தர்கள் செய்ததைப் போலவே அவர்கள் இன்னும் அதே திசையில் பிரார்த்தனை செய்கிறார்கள். மிகப்பெரிய உண்மை என்ன தெரியுமா? அவர்கள் அந்த கருங்கல்லை தொட்டபோது ஒரு காலத்தில் சிவனை நேரில் பார்த்த பாக்கியத்துடன் அதே அமைதியை அவர்கள் இன்னும் உணர்கிறார்கள். இன்றும் கூட இந்த இடம் சிவபெருமானுக்கு சொந்தமானது என்பதை சொல்வதற்கான பல அடையாளங்கள் உள்ளன. இன்று ஹஜ்ரே அஸ்வத் என்று அழைக்கப்படும் அந்த கருங்கல், அது மகாதேவின் கண்ணீரால் கருமையாகிய ஒரு புனித சின்னம். இன்றும் அதைத் தொட்டபோது மக்கள் உள்ளத்திலே அமைதியை உணர்கிறார்கள். அந்த இடத்தில் பரிக்கிரமா ஏழு முறை செய்யப்படுகிறது, பழைய சிவாலயங்களில் போலவே. இது ஒரு சீரிய தற்செயலா? அங்கு கூடிய மக்கள் அவர்களின் குரலில் ஓம் போன்ற ஒலியுடன் பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்கள் அணியும் வெள்ளை ஆடைகள் கூட முன்னொரு காலத்தில் சிவபக்தர்கள் அணிந்தவையே போன்ற தோற்றம் தருகின்றன. குரு நானக் தேவ் அந்த இடத்திற்கு சென்றபோது அவர் இந்த உண்மையை உணர்ந்தார் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் அவர் தனது கால்களை அந்த இடத்தில் ஒரு குறிப்பிட்ட திசையில் வைத்தார். அவரிடம் மக்கள் ஏன் என்று கேட்டபோது அவர் சொன்னார், கடவுள் ஒவ்வொரு திசையிலும் இருக்கிறார். அவர் ஒரே இடத்தில் அடைத்து வைக்கப்பட முடியாது. இதுதான் உண்மை. சிவபெருமான் இன்னும் அங்கே இருக்கிறார். அவர் சிறையில் அல்ல, அவரது குழந்தைகளுக்காக காத்திருக்கிறார். அறிவியல் வளர்ச்சி உச்சத்தைத் தொட்ட இன்றைய காலகட்டத்திலும் சில மர்மங்களை இதுவரை தீர்க்க முடியவில்லை. அந்த கருங்கல் பூமியிலிருந்து வந்ததல்ல என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். அது வேறொன்றுமல்ல, பூமியில் கடவுள்கள் உலா வந்த காலத்திலேயே இருந்து வந்த ஒரு தெய்வீக பொருள். அந்த கல்லை ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் பூமியில் பொதுவாக காணப்படாத சில தனிப்பட்ட கூறுகள் அதில் இருப்பதைக் கண்டனர். இதுதான் சிவபெருமானின் தெய்வீகத்தன்மைக்கு ஒரு நிரூபணமாக அமைந்தது. அந்த கல் மகாதேவியின் கண்ணீரால் உருவானதென்பதால் அதில் தெய்வீக சக்தி உறைந்துள்ளது. வேதங்களில் ஒரு நாள் உண்மை வெளிப்படும் என்று எழுதியிருக்கின்றன. கலியுகம் முடியும் போது மகாதேவ் மீண்டும் தோன்றுவார். அன்று அந்த கருப்பு போர்வை அகற்றப்படும். உலகம் முழுவதும் மக்கேஸ்வர் மகாதேவின் சிவலிங்கம் இருப்பதைக் காணும். அப்போது எல்லா மதங்களும் ஒரே கடவுளை தான் வணங்குகின்றோம் என்பதை மக்கள் உணர்வார்கள். பெயர்கள் மட்டுமே வேறுபட்டவை, ஆனால் உண்மை ஒரே ஒன்று. அந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாகும். ஏனெனில் மதங்களின் பெயரில் நடைபெறும் எல்லா சண்டைகளும் அந்த நாளில் முடிவடையும். மக்கள் ஒருவரை ஒருவர் சகோதரர்களைப் போல கட்டி அணைத்துக் கொள்வார்கள். இன்றும் அந்த இடத்திலிருந்து மகாதேவ் ஒரு செய்தி அளிக்கிறார். அவர் சொல்கிறார், என் அன்பான குழந்தைகளே, நான் இங்கு உங்களுக்காகத்தான் இருக்கிறேன். நீங்கள் என்னை எந்த பெயராலும் அழைக்கலாம், நான் கேட்கிறேன். நீங்கள் என்னை எங்கு தேடினாலும் நான் அங்கே இருக்கிறேன். நீங்கள் என்னை மறைத்தது எனக்கு தெரியும். ஆனால் அதற்காக நான் உங்கள் மீது கோபப்படவில்லை. இது கலியுகத்தின் விளைவு என்பதை எனக்குத் தெரியும். ஆனால் இப்போது உண்மையை ஏற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர் மேலும் சொல்கிறார், தர்மம் என்றால் அன்பு, கருணை, பொறுமை. தர்மம் என்றால் மற்றவர்களிடம் சண்டையிடுவதல்ல. நான் விரும்புவது நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த உலகை ஒரு சொர்க்கமாக மாற்ற வேண்டும்.
இந்த கதை இன்றைய காலகட்டத்தில் சிவனை வழிபடுபவர்களுக்கு ஒரு உணர்வூட்டும் பாடம். கடவுளை சிறையில் அடைக்க முடியாது என்பது இக்கதையின் முக்கிய கற்றல். அவர் எங்கும் நிறைந்தவர். நீங்கள் காசி விஸ்வநாதர், கேதார்நாத் அல்லது மக்கேஸ்வர் என எந்த இடத்திலும் அவரை தேடினாலும் அவர் அங்கே இருக்கிறார். மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், சிவபெருமான் எந்த ஒரு மதத்தையும் சாதியையும் சார்ந்தவர் அல்ல. அவர் முழு மனித குலத்துக்கே சொந்தமானவர். இன்று மெக்காவுக்குச் செல்பவர்களும் ஒரு காலத்தில் சிவபக்தர்கள் உணர்ந்த அதே அமைதியை தங்களுக்குள் உணர்கிறார்கள். ஏனெனில் மகாகால் இன்னும் அங்கே இருக்கிறார். அவர் விரும்பினால் சபித்து அழித்திருக்கலாம், கோபத்தில் அனைத்தையும் முடிவுக்குக் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அவர் அன்பையும் மன்னிப்பையும் பொறுமையையும் தேர்ந்தெடுத்தார். இன்றும் கூட தனது குழந்தைகள் உண்மையை உணரவரும் நாளுக்காக அன்புடன் காத்திருக்கிறார். இது நமக்குச் சொல்லும் மிகப்பெரிய உண்மை. எல்லா மதங்களும் எல்லா பாதைகளும் ஒரே கடவுளை நோக்கிச் செல்கின்றன. நீங்கள் அவரை சிவன் என்றோ அல்லாஹ் என்றோ கடவுள் என்றோ வாகேகுரு என்றோ அழைத்தாலும் அவர் ஒரே தேவர். மெக்காவில் மறைந்திருக்கும் மக்கேஸ்வர் மகாதேவ் மதம் பிரிக்காது, மதங்களை ஒன்றிணைக்கிறார் என்பதற்கே சான்றாக இருக்கிறார். அந்த நாள் அமைதி, அன்பு, ஒற்றுமை நிறைந்த நாள், உண்மை வெளிவரும் நாளாக இருக்கும். அப்போது அன்னை பார்வதியும் நேரில் அங்கு வருவார். தனது அன்பான சிவனை சிறையிலிருந்து விடுவித்ததைக் காணும்போது மகிழ்ச்சியில் பரவசமாய் நடனமாடுவாள். அப்போது திரேதாயுகத்தில் இருந்த அதே தெய்வீக சூழல் மீண்டும் நிலவும். தேவர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள் அனைவரும் வந்து கொண்டாடுவார்கள். முழு பிரபஞ்சமும் மகிழ்ச்சியில் குலுங்கும். அந்த நாளில் அனைத்து மதங்களையும் சேர்ந்த மக்கள் ஒன்று கூடி மகாதேவுக்கு அபிஷேகம் செய்வார்கள். ஆனால் அந்த நாளுக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. இன்றே அவர் உங்களுடன் இருக்கிறார். நீங்கள் உண்மையான இதயத்துடன் அவரை நினைத்தால் அவர் உங்கள் உள்ளத்தில் தோன்றுகிறார். நீங்கள் மற்றவர்களை அன்புடனும் கருணையுடனும் நடத்தும்போது அவர் உங்கள் செயல்களில் வெளிப்படுகிறார். இதுதான் மகாதேவின் உண்மையான தரிசனம். உண்மை, அன்பு, ஒற்றுமை, கருணை, அதுவே சிவம். அன்பான பக்தர்களே, இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கும் என்ற நம்பிக்கையுடன் சொல்லிக் கொள்கிறோம். தயவுசெய்து இதை பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள். கீழே கருத்துப் பகுதியில் HarHarMahadev என்று எழுதி உங்கள் பக்தியை வெளிப்படுத்துங்கள். இந்த கதையை இறுதி வரை கவனமுடன் பார்த்ததற்கு உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி. OmNamahShivaya. சிவபெருமான் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.